மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதோ இந்த அதிகாலை பொழுதிலே ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று கேட்போமா? நீதிமொழிகள் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செயல்படு, அப்போது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். நண்பர்களே, நம்மிலே பல பேர் நான் அதிகம் முயற்சி செய்தேன், ஆனால் வெற்றி பெறவில்லை, நான் நிறைய காரியங்களில் தொடங்கி வெற்றி இல்லாமலே முடித்து விட்டேன், பாதியிலே நிறுத்திவிட்டேன் என்றெல்லாம் அலுத்துக் கொள்ளுகிறோம். பாருங்கள், இந்த நீதிமொழிகள் புத்தகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய். சுயநலத்தையோ அல்லது பெரிய லாபத்தையோ புகழையோ மனதிலே வைக்காமல் இதை நான் ஆண்டவருக்காக செய்கிறேன் என்று அந்த மனநிலையோடு செயல்பட்டார். பவுலடியார் கூறுகிறார் அல்லவா, நீங்கள் எதை செய்தாலும் எப்போது செய்தாலும் ஆண்டவருக்காகவே செய்யுங்கள். அதைத்தான் இங்கே நீதிமொழிகள் ஆகமம் கூறுகிறது. ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்போது உன் பாதைகள் அனைத்தும் செம்மையாகும். இந்த நாள் முழுவதும் நீங்கள் மேற்கொள்கின்ற அனைத்து வேலைகளிலும் நீங்கள் நடக்கின்ற அனைத்து பாதைகளையும் ஆண்டவர் செம்மையாக்குவார். எப்போது? ஆண்டவரை மனதில் வைத்து நான் செயல்படும் போது. எனவே ஆண்டவரை மனதில் வைத்து செயல்பட்டு வெற்றியோடு வாழுங்கள் என்று உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவருக்கும் ஆசி வழங்குவாராக. ஆமேன்.